Praise the Lord. இந்த சந்தோஷமான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவர் அவருடைய விசேஷித்த அபிஷேகத்தினால நம்மை நிரப்புகிற தேவனாக இருக்கிறார். புதிய கிருபைகளை நமக்கு தருகிறார். காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. இந்த வேளையிலும் கூட நாம் தியானிக்கும்படியாக நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய், எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய் என்று கேட்கிறார். இன்றைக்கு தூக்கம் அநேகரை மேற்கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். தூக்கம் தேவைதான், நல்ல தூக்கம் தேவைதான். ஆனால் அது வந்து ஒரு முறையாக செய்யப்பட வேண்டும். Early to bed, early to rise என்கிறதான அடிப்படையில் செய்ய வேண்டும். சீக்கிரமாக தூங்கி சீக்கிரமாக நாம் எழுந்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு அது நேர்மாறாக காணப்படுகிறது. ரொம்ப லேட்டாக தூங்கி லேட்டாக எழுந்திருக்கிறோம். அது போதாது. அதிகாலை தேவ சமூகத்தில் காத்திருப்பதற்கு நாம் கற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே கேட்கிறார், சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய், எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய், நீ இந்த டைமை சொல்லு, எப்போ எழுந்திருப்பாய் என்று ஆண்டவர் நம்மிடத்தில் கேட்கிற தேவனாய் இருக்கிறார். காரணம், சோம்பேறி ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொள்ள முடியாது. நீதிமொழியில் படிக்கிறோம் பனிரெண்டு இருபத்தி ஏழில், சோம்பேறி தான் வேட்டையாடி பிடித்ததை சமைப்பதில்லை, ஜாக்கிரவர்களுடைய பொருளோ அருமையானது. சோம்பேறி எவ்வளோ கஷ்டப்பட்டு அவன் வேட்டையாடி பிடித்ததை அவன் புசிக்க முடியாது. ஆனால் ஜாக்கிரதை உள்ளவர்களுடைய பொருளோ அருமையானது. நீதிமொழிகள் இருபத்தி ஆறு இருபத்தி மூன்று பதிமூன்று சொல்லுகிறது, வழியிலே சிங்கம் இருக்கும், நடுவீதியிலே சிங்கம் இருக்கும் என்று சோம்பேறி சொல்லுவான். தன் வேலை செய்யாதபடி பல சாக்குப்போக்குகளை சொல்லுகிறவனாக காணப்படுவான். அருமையான தேவ பிள்ளைகளை, நாம் அப்படி இருக்கக்கூடாது. நாம் ஆண்டவருக்கு பிரியமானவர்களாய் நல்ல சுறுசுறுப்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே சொல்லப்பட்டபடி, சோம்பேறி, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள் என் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீ எறும்பினிடத்திலே போ, அதனுடைய வழிகளை பார், அதனிடத்தில் இந்த ஞானத்தை கற்றுக்கொள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், ஆண்டவர் நமக்கு ஞானத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய அநேக வழிகளை தந்திருக்கிறார், அநேக சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தந்திருக்கிறார். இந்த ஞானமடைந்து தேவனுக்கு பிரியமாயிருப்போம். சோம்பலான அசதியான எல்லா அனுபவங்களையும் விட்டு ஆண்டவருக்கு என்று வைராக்கியமாயிருப்போம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். நல்ல தேவனே, கிருபையுள்ள தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த நல்ல காலை நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. இந்த வேளையில் உம்முடைய பிள்ளைகளை புதிய அபிஷேகத்தினால் நிரப்பும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வாதமாய் நடத்தும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.